Hello friends, welcome to Idhu En Samayal. இப்போ நம்ம பார்க்க போகிறது கோகோனட் மில்க் பாஸ்தா தாங்க பண்ண போகிறோம். இதுக்கு வந்து நான் ஒரு கால் கிலோ அளவுக்கு வந்து பாஸ்தா எடுத்திருக்கேன். இது வந்து அந்த பிராண்டடில் நம்ம வாங்கும்போது என்னென்னா கொஞ்சம் வந்து அந்த பாஸ்தா வந்து நல்லா திக்காக இருக்கும். அதுக்கு வந்து இது மூழ்குற அளவு ஃபஸ்ட்டு வந்து நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். அதுக்கு பிறகு இதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய். இது என்னென்னா நல்லா வெந்த பிறகு ஒன்றோட ஒன்று கொஞ்சம் ஒட்டாமல் இருக்கிறதுக்காக எண்ணெய் ஊற்றுறோம். அதுக்கு பிறகு கொஞ்சமாக வந்து கல் உப்பு போட்டு நல்லா ஒரு விசில் விட்டு வேக வச்சிடலாம். ஒரு விசில் வந்த பிறகு இதை வந்து அப்படியே எடுத்து தனியாக வச்சு அந்த ஏர்லாம் போகிற அளவுக்கு நம்ம வந்து தனியாக வச்சிடலாம். நார்மலாக நம்ம அந்த கடைகள் மளிகை கடையிலலாம் வாங்குகிற பாஸ்தாலாம் சின்ன சின்ன பேக்கெட்டில் வந்து கம்மியான ரேட்டில் கிடைக்கும்ல, அந்த மாதிரி பாஸ்தாவுக்கு என்ன அப்படின்னா இதே மாதிரி தண்ணி சேர்த்து எண்ணெய் சேர்த்து கொஞ்சமாக கல் உப்பு போட்டு ஒரு விசில் விட்ட உடனே அந்த விசிலெல்லாம் எடுத்துட்டு உடனே ஓப்பன் பண்ணிடணும். ஏன்னா அது வந்து ரொம்ப மெல்லிசாக இருக்கும், அப்போ வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அது வந்து என்ன அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு விசில் விட்டுட்டு அந்த ஏரை எடுக்காமல் அப்படியே வச்சிட்டிங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஒன்றோடு ஒன்று ஒட்டி குழைவாயிரும், பாஸ்தா வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. ஆனால் இந்த மாதிரி பாஸ்தாவை வந்து ஒரு விசில் விட்டுட்டு நீங்கள் அப்படியே வச்சிட்டிங்கன்னா கொஞ்சம் லேட்டாக ஏர் எடுத்தால் கரெக்டான அளவில், அதாவது ஏர்லாம் போனோடனே எடுக்கணும். அப்புறம் இதில் வந்து நான் என்ன பண்ண போகிறேன்னா இன்றைக்கி வந்து வெங்காயம், கேரட், பீன்ஸ் தான் எடுத்திருக்கேன். இதில் வந்து நீங்கள் குடமிளகாய் எதுவும் போடணுன்னாலும் போட்டுக்கலாம், உங்கள் விருப்பம்தான். காய்கறி என்ன வேணுமோ நீங்கள் போட்டுக்கிடலாம். இதெல்லாம் நான் என்ன பண்ண போகிறேன்னா ஒரு ஈஸியான வேலை, நம்ம சாப்பரில் போட்டு நல்லா சாப் பண்ண தான் போகிறேங்க. ஏன்னா டைம் ஆயிடுச்சு நான் பாஸ்தா செய்யும்போது, அதனால் எவ்வளோ ஈஸியாக வேலை முடிக்க முடியுமோ அவ்வளோ ஈஸியாக வந்து பண்ணிடலாம் அப்படின்ட்டு எல்லாம் பீன்ஸு, கேரட்டு ரெண்டையும் முதல்ல போட்டு நல்லா சாப் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு வெங்காயத்தை தனியாக போட்டு அதையும் வந்து நான் சாப் பண்ணிட்டேன். அப்புறம் இந்த சாப்பரோடி நேம் கேட்டிருந்தீங்க. நான் வந்து அந்த சாப்பர் நேம், அது மாடல் நம்பர் எல்லாமே வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. ஏன்னா இது வந்து ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி வாங்கினதுங்க, எனக்கு தெரியலை. கிட்டத்தட்ட இது ஒரு பன்னிரெண்டு வருஷத்துக்கு மேலே இருக்கும் எனக்கு இந்த சாப்பர் வாங்கி. நான் எப்போமாவது ஒரு டைம் மிந்திலாம் யூஸ் பண்ணுவேன். இப்போ வந்து இந்த வீடியோ போடுறதால அடிக்கடி யூஸ் பண்ணதுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இது என் ஹஸ்பண்ட் தான் வாங்கினது. எங்கே வாங்கினாங்க ஞாபகம் கூட இல்லை. மோஸ்ட்லி குரோமா அந்த மாதிரி கடைகளில் தான் வாங்கியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதனால் எனக்கு வந்து இந்த நீங்கள் வந்து லிங்க்லாம் கேட்குறீங்க, அந்த லிங்க்லாம் எனக்கு அனுப்ப முடியாது. ஏன்னா வாங்கின இடம் தெரிஞ்சால் தானே லிங்க் அனுப்புறது. ஆனால் அந்த பிராண்டடு அந்த நேமு அப்புறம் மாடல் நம்பர்லாம் கொடுத்துட்டேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நீங்களே செக் பண்ணிக்கலாம். ஆன்லைனில் செக் பண்ணி அமேசானில் கூட இருந்ததுன்னா நீங்கள் பார்த்து வாங்கிக்கோங்க. இது வந்து குவாலிட்டி சூப்பராக இருக்குங்க. அப்போ உள்ள குவாலிட்டி ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த மேலே உள்ள அந்த மிஷின் வந்து ரொம்ப வெயிட்டாக இருக்கும். இதுவுமே அந்த பவுல் இருக்குல்ல, அதுவுமே நல்ல குவாலிட்டியாக நல்ல இது. அந்த கத்தி உள்ள ஒரு பிளேடு இருக்குல்ல, அந்த பிளேடு கூட சூப்பராக இருக்கும். ரொம்ப வருஷம் ஆகிட்டு ஆனால் நல்லா உழைக்குது. இது வந்து இது எல்லாத்தையும் போட்டு முதல்ல வந்து நான் சாப் பண்ணி எடுத்துட்டேன். இது வந்து நார்மலாக பீன்ஸ் எல்லாம் நல்லா ரவுண்ட் ரவுண்டாக கட்டினா தான் வெட்டினா தான் அழகாக இருக்கும். நம்மளுக்கு பாருங்கள் உடம்பு வலிச்சு என்னெல்லாம் பண்ணுறோன்னு. இது வந்து கொஞ்சம் இடக்கு முடக்காக தான் பீன்ஸ் இருக்கும், ஆனால் வந்து ஈஸியாக வேலை முடியும். அதுக்காக தான்.
இப்போ வந்து அந்த காய்கறியை போட்டு நல்லா சாப் பண்ணியாச்சு. இப்போ வந்து வெங்காயத்தையும் இதே மாதிரி போட்டு நல்லா சாப் பண்ணிடலாம். இது வெங்காயம் வந்து சாப் பண்ணும்போது ரொம்ப நேரம் அரைச்சோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வெங்காயத்தில் உள்ள சாறு இறங்கி டேஸ்ட் வந்து கொஞ்சம் மாறும். அதனால் கொஞ்சமாக வந்து நம்ம ஓட விட்டு எடுத்துட்டாலே போதும், கரெக்டான அளவில் இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயமும் ரெடி ஆகிடுச்சு. இனிமேல் வந்து அந்த பாஸ்தாவில் வந்து அந்த ஏர் எல்லாமே போயிடுச்சு. இப்போது நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம் எப்படி இருக்குது அப்படின்னுட்டு. இது வந்து நீங்கள் சீக்கிரமே அந்த ஏரெல்லாம் எடுத்து விட்டுட்டிங்கன்னா உள்ளே உள்ள அந்த பாஸ்தா வந்து வேகவே செய்யாது. அப்படியே தண்ணியில் போட்டு நீங்கள் கொதிக்க விட்டு வேக வைக்கணுன்னாலும் நீங்கள் வச்சுக்கலாம். அது கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால் நான் இந்த மாதிரி போட்டுருவேன். என்ன பாருங்கள், இப்போ வந்து கரெக்டான அளவில் வந்து இது வந்து வெந்துட்டு நல்லா பாருங்கள், ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா அழகாக வந்துட்டு பாருங்கள். இது இப்போ இதில் உள்ள அந்த எக்ஸ்ட்ரா உள்ள தண்ணியை மட்டும் நம்ம இருத்துக்கலாம். இது அப்படி பாருங்கள், அந்த எண்ணெய் ஊற்றினோடனே அப்படி முழு முழுன்னு வந்து உழுது பாருங்கள். இல்லைன்னா கொஞ்சம் ஒட்டும். அதனால தான் கொஞ்சம் ஆயில் சேர்க்கிறது. அதுக்கப்புறம் ஒரு கடாயில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் ஆயில் எடுத்திருக்கேன். அப்புறம் இந்த சாப் பண்ணி வச்சுருக்கேன் வெங்காயத்தையும் இதில் போட்டு ஓரளவு நல்லாவே வதக்கிடலாம். இது வந்து நம்ம இந்த சாப்பரில் போட்டு வெங்காயத்தை வந்து சாப் பண்ணும்போது என்ன ஆகும்னா கொஞ்சம் அந்த ஈரப்பதம் அதிகம் இருக்கும். அது நல்லா வேற வெட்டிருமா. அப்போ வந்து கொஞ்சம் அந்த ஈரப்பதம் அந்த வெங்காயத்தில் உள்ள அந்த சாறு இறங்குற அளவுக்கு நீங்கள் நல்லா வதக்கிடுங்க இதை. அப்புறம் இதில் வந்து நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தான் வந்து நான் வந்து இஞ்சி பூண்டு விழுது போட போகிறேன். இதில் வந்து இஞ்சி பூண்டு விழுது ரொம்ப போட்டாலும் டேஸ்ட் வந்து ஃப்ளேவர் வந்து கொஞ்சம் மாறின மாதிரி இருக்கும். அதனால் எனக்கு அது ரொம்ப பிடிக்காது. அதனால் கொஞ்சமாக வந்து நான் வந்து இஞ்சி பூண்டு விழுது போட்டு நல்லா வெங்காயம் வதங்கின உடனே போடு போட்டுருவேன். இந்த அளவுக்கு போட்டால் போதும். அப்புறம் இது நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இதிலே வந்து நீங்கள் வந்து பச்சை மிளகா போடணுன்னா போட்டுக்கிடலாம், கொடை மிளகா எது வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம், உங்கள் விருப்பம்தான் இதில். அப்புறம் உருளைக்கிழங்கு போடணுன்னாலும் சின்ன சின்னதாக கட் பண்ணி நல்லா போட்டு வதக்கிக்கலாம். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம் இது வந்து நான் வந்து இதில் தக்காளியும் நீங்கள் சேர்க்கணுன்னா சேர்த்துக்கலாம், கட் பண்ணி நல்லா போட்டு வதக்கிடலாம். நான் வந்து தக்காளிக்கு பதில் வந்து கொஞ்சமாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து தக்காளி சாஸ் வந்து சேர்த்துட்டேன். அப்புறம் இதில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து சிக்கன் மசாலா சேர்த்துருக்கேன். இதில் வந்து நீங்கள் வந்து ஏன்னா தேங்காய் பால் சேர்க்கும்போது ரொம்ப காரம் போட்டோன்னா அந்த ஃப்ளேவரை வந்து கம்மி பண்ணிடுங்கிறதெல்லாம் நான் எல்லாமே கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். ஏன்னா அந்த தேங்காய் பால் டேஸ்ட்டு இருக்கணுங்கிறதுக்காக. இல்லை உங்களுக்கு அது வந்து பிடிக்காது, அந்த காரம் வந்து கொஞ்சம் தூக்கலாக வேணும்னா அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மசாலா போட்டுவிடுங்க. இதில் வந்து சிக்கன் மசாலாவுக்கு பதில் கரம் மசாலா தூள் கூட நீங்கள் போட்டுக்கலாம். அதுவுமே வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதில் வந்து கொஞ்சமாக நான் தக்காளி சாஸ் போட்டிருக்கேன். அதுவுமே உங்களுக்கு வந்து அந்த ஃப்ளேவர் வந்து அந்த டேஸ்ட் ரொம்ப புளிப்பு அதிகம் பிடிக்கும் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும்.
இப்போ வந்து ஒரு கப் அளவுக்கு தான் தேங்காய் பால், நல்லா கெட்டியான தேங்காய் பால் இருந்தது. இது வந்து நேற்று வந்து நம்ம வந்து இடியாப்பம் செஞ்சோம்ல, அந்த அதில் உள்ள மீதி உள்ள தேங்காய் பால் இருந்தது, அதனால் இதை இப்படி பண்ணியாச்சு. இது வந்து தேங்காய் பால் ஊற்றினோடனே அடுப்பை வந்து கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு நீங்கள் வந்து அந்த பாஸ்தாவை வந்து வேக வச்சுருந்த பாஸ்தாவை உள்ளே எடுத்து போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இதில் வந்து காரம் எல்லாமே உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மசாலா போட்டுக்கோங்க. எந்த அளவுக்கு நீங்கள் சாப்பிடுவீங்க. நான் இதில் வந்து மைல்டாக தான் நான் சேர்த்துருந்தேங்க. நீங்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து காரம் போட்டுக்கோங்க. டேஸ்ட் வந்து காரம், உப்பு, புளிப்பு எல்லாமே தூக்கலாக இருக்கும்போது டேஸ்ட்டு உண்மையிலே பாஸ்தா வந்து டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் என்ன, நம்ம ஒரு மாதத்தில் ஒரு நேரம் சாப்பிடுற மாதிரி இருக்கும். ஏன்னா எனக்கெலாம் வந்து சாப்பாடு அந்த சோறு, குழம்பு, கூட்டு அப்படிலாம் வச்சு சாப்பிட்டா தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது மாதிரி இது வந்து என்னைக்காவது ஒரு நாள் ஆசைக்காக அப்படி வச்சுறது. அதுவும் என் பையன் வந்து ரொம்ப விரும்பி கேட்டதால் அன்றைக்கி பண்ணது. ஆனால் டேஸ்ட் ரொம்ப நல்லா இருந்ததுங்க. தேங்காய் பால் இன்னும் கொஞ்சம் கூட கூட நீங்கள் அதிகமாக ஊற்றிக்கோங்க. இவ்வளோ தான் சூப்பரான கோகோனட் மில்க் பாஸ்தா ரெடி. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். Thank you.